இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, வாங்க இன்னைக்கு நம்ம பூச்சிகள் பற்றிய சுவாரஸ்யமான இருபத்தி ஐந்து விடுகதைகளை பார்க்கலாம். தீப்பொறி பறக்கும் எரியாது, கையிலே பிடித்தால் சுடாது, அது என்ன? மின்மினி பூச்சி. யாரும் விரும்பாத மீசைக்காரனுக்கு எங்கு சென்றாலும் அடி உதை, அவன் யார்? கரப்பான் பூச்சி. மண்ணெடுத்து கூடு கட்டும், மரமரித்து உயிர் வாழும், அது என்ன? கரையான். இருண்டதோர் காட்டில் மிரண்டன பன்றிகள், பத்து பேர் பிடிக்க இரண்டு பேர் குத்தினர், அது என்ன? பேன். நூல் நூற்கும் நெசவாளிக்கு கட்டிக்கொள்ள துணி இல்லை, அது என்ன? சிலந்தி. அடைமழை பெய்த அடுத்த நாள் படைப்படையாய் வந்தது பரங்கி நாட்டு விமானம், அது என்ன? ஈசல். மண்ணை சாப்பிட்டு மண்ணிலே வாழ்ந்து மண்ணோடு மண்ணாவான், அவன் யார்? மண்புழு. தொட்டால் சுருங்கி அதற்கு தொண்ணூறு கால், அது என்ன? மரவட்டை. காட்டில் கருப்பன் கயிறு போடுகிறான், அவன் யார்?
கட்டெறும்பு. பறந்தாலும் இறந்தாலும் இறக்கை மடக்காத பறவை, அது என்ன? தட்டான் பூச்சி. குளிர்காலத்தில் வருவான், முருங்கை மரத்தில் தொங்குவான், நெருப்பை கண்டால் சுருண்டு விழுவான், அவன் யார்? கம்பளி பூச்சி. குடியிருக்க கோட்டை கட்டும், கோட்டையை உடைத்து வெளியே வரும், அது என்ன? பட்டாம்பூச்சி. காய்த்த மரத்திலே கல்லெடுத்து போட்டால் காவல்கார பையன் கோபப்பட்டு வருவான், அவன் யார்? தேனி. காலாறும் கப்பற்கால் கண்ணிரண்டும் கீரை விதை, அது என்ன? ஈ. மண்ணுக்குள்ளே மட்காத கயிறு, அது என்ன? மண்ணுளி பாம்பு. இஷ்டம் போல காடு மேடுகளில் பாடுவான், கச்சேரியில் மட்டும் பாடமாட்டான், அவன் யார்? வண்டு. ரத்தம் குடித்தே சிவந்தவன், அவன் யார்? மூட்டைப்பூச்சி. தங்கத்தின் மறுபெயரை கொண்ட வண்டு, அது என்ன?
பொன்வண்டு. சாறை சாறையாய் செல்பவன், சுறுசுறுப்பாய் இருப்பவன், உழைப்புக்கு பேர் போனவன், அவன் யார்? எறும்பு. கத்தியின்றி இலைகளை வெட்டும், அது என்ன? வெட்டுக்கிளி. சிவப்பு மொச்சை கொட்டை, பகட்டுப்பட்டு சட்டை, அது என்ன? பட்டுப்பூச்சி. போகும் இடமெல்லாம் தம்பி கோடு கிழிப்பான், அவன் யார்? நத்தை. ஆயிரம் கால்கள் இருந்தாலும் மெதுவாகத்தான் நடப்பான், அவன் யார்? பூரான். துடுக்கு பையனின் வாலில் இருக்குது அபாயம், அது என்ன? தேள். ஓடியாடி கத்தும், உடலை தேடி குத்தும், அது என்ன? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பூச்சின்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்ப உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விடுகதைகளுடன் சந்திப்போம்.